வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். எங்களை தேச தலைவர் வந்து புளிய மரத்துக்கு கீழே, புளிய மரத்துக்கு 14ஆம் தேதி புளிய மரத்துக்கு கீழே விட்டுட்டு நந்திக்கடலை வந்து நீந்தி தப்பி வந்த பியன், சாரி பியனில் பிரியன், பிரியன் பியன் என்ற போராளி என்று சொல்லி கொண்டு திரிகிறவர் வந்து தன்னை அத்தாட்சி படுத்துறதுக்கான ஒரு படத்தை போட்டிருக்கிறார். அதை கொஞ்சம் பாருங்க. படத்தை போட்டிருக்க படம் வந்து இந்த பாருங்க, இந்த படம் வந்து ஒரு பெண் போராளியின் படம். எங்க உங்களுக்கு போராளிகளாக இருந்தால் வந்து உங்களுக்கு வடிவாக தெரியும். இது ஒரு மாவீரரான ஒரு பெண் போராளிகள் படத்தை எடுத்து வச்சுக்கொண்டு போலி துவார உருவாக்கின அந்த முகிலன் குரூப், இந்த முகிலன் அப்துல்லா குரூப்பை சார்ந்த இந்த பிரியன் என்றவர் வந்து வடிவ அந்த படத்தை பாருங்கள். இந்த படம் வந்து எடிட்டிங் செய்யப்பட்ட ஒரு படம். அதில் வந்து தண்டை சிறு வயது படத்தை வந்து இதில் இதண்டு அதே வந்து அடையாளம் தெரியக்கூடாதுக்காண்டி வந்து அதிலேயும் இதுக்குள்ளேயும் வந்து கீறி விளையாட்டு வச்சிருக்கிறார். இப்படி வந்து ஒரு அயோக்கியத்தனம், எப்படி வந்து இவர்கள் வந்து போலினார்களோ அதே மாதிரி வந்து இப்போ வந்து தங்களை நிரூபிக்கிறது, தங்களை வந்து போராளி என்று நிரூபிக்கிறதுக்காண்டி வந்து எப்படியெல்லாம் தில்லுமுள்ளு செய்கிறார்கள். அதுவும் வந்து எங்கட உயிர் நாடியான எங்கட தேசத்தரே எடுத்து விளையாடுறார்கள். எங்கட தேசத்தரே எடுத்து வந்து இவங்க என்ன செய்யறாங்க, விளையாடுறாங்க. தங்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களோட பணத்துக்கும் அவங்களோட கை இலங்கை இந்திய உளவுத்துறையின் கைக்கூலியா இருந்து வேலை செய்யறதுக்காண்டியும் குடிக்கிறதுக்கும் மதுவுக்கும் மாதுக்கும் இப்படி வந்து அலையிறாங்க. இப்படி வந்து இனத்தை காட்டி கொடுக்குறாங்க. இதை காட்டி கொடுக்குற மட்டும் இல்லை, வச்சு பிழைப்பு நடத்துறாங்க. இப்படிப்பட்டவர்களைத்தான் நிராஜ் டேவிட் வந்து பேட்டி கொடுத்து இவர்களை வந்து உத்தமராக்குறாங்க. அதுலேயும் வந்து இவர்கள் வந்து டிசிசி வந்து இதுல ஒன்றும் இது ஒரு இதுல பங்களிப்பு ஒன்றும் இல்லை, டிசிசி நல்லதுன்னு இந்த போலி துவாரா உருவாக்கினவங்களே வந்து டிசிசிக்கு நல்ல பேரை கொடுக்குறாங்க. அப்படி என்ன எல்லாத்துக்கும் முக்கியமான இந்த டிசிசில இருந்தால் எல்லாரும் தெரியணும். டிசிசிக்கு போஸா இருக்கிற இந்திய உளவுத்துறை, இந்திய உளவுத்துறை என்ன ஃபுல் இதுதான் ஸ்கிரிப்ட் தான். இந்த இதை வந்து நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு மேல அம்பலப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். 4 வருஷமா வந்து போராளி என்ன அவர் ஜெயிலேருந்து வந்ததுல இருந்து எங்கட மேரியால வந்து 4 வருஷமா வந்து அவர் தேச உயிரோட இல்லைன்னு அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையை, ஏன்னா உண்மையை வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தோடு மனதுக்கான அவர் வந்து அந்த சிறப்பு தளபதி, கடைசி யுத்தத்தில் சிறப்பு தளபதியா இருந்தவர் அவற்றை கடமையை வந்து செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் வந்து சும்மா ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கையில் நாங்கள் வந்து எங்களோட வேலை திட்டமே வந்து இது மாவீர குடும்பம் போராளிகள் அவர்களோட தான் நாங்கள் பயணிச்சு கொண்டு இருக்கிறோம். உங்களை 4 வருஷமா எங்களோட வீடியோக்கள் காணொலிகளை முதல்ல வந்து பாருங்க. இதுல வந்து ஒரு வரிக்குட்டி வந்து எழுதி இருந்துச்சு, நீங்கள் ஏன் துவாரா உயிரோட இருக்கன்னு வந்து நீங்கள் ஏன் போராடி கொண்டிருக்கிறீங்கன்ட்டு. அதுக்கு நான் என்ன சொல்றது, இவ்வளவு நாளும் வந்து நாங்கள் என்ன காணொலி போட்டு கொண்டு இருக்கிறோம். எல்லா இந்த உயிரோட இருக்கிற இந்த பொய்களை வந்து உடைச்சு கொண்டு எதிராக ஒரே ஒரு மீடியா காணொலி போட்டு கொண்டு இருக்குது. அதுக்கு வந்து இவர்கள் வந்து எப்படி தனி நம்ம பாருங்க. அதோட வந்து முக்கியமான விடயம் இன்றைக்கு வந்து நத்தர், இன்றைக்கு கிறிஸ்மஸ் என்றபடியா கிறிஸ்மஸுக்கான இது, அது கிறிஸ்மஸ் என்னன்னு நான் ஆராய்ஞ்சேன். அதுக்கு முதல் வந்து அனைத்து கிறிஸ்மஸை கொண்டாடுற அனைத்து மக்களுக்கும் வந்து எனது நத்தார் வாழ்த்துக்கள்.
இது வந்து தமிழாக்கள்லையும் பல பேர் கொண்டாடினோம் இதனினம் என்றபடியாக அவர்களுக்கும் இது. அதுலேயும் வந்து அந்த வரலாறு என்னன்னு போய் பார்த்தேன். அது வந்து இயேசு பிறந்து 354ஆம் ஆண்டு பாப்ஸ் வந்து அனைத்து எங்கெங்க எல்லாம் எந்தெந்த மதங்களில் வந்து இது ஒரு நிகழ்ச்சி நாளாக இருக்கோ அந்த நாளை வந்து ஒரு இந்த கிறிஸ்டின் மதத்துக்குள்ள இணைச்சு அதையும் ஒரு நினைவு நாளாக கொண்டாட இதண்டார். அதை வந்து ரோம் நாட்டு மன்னர் கொண்டாஸ் துருக்கியில் இப்போ இஸ்டான்புலாக இருக்கிற அந்த இடத்துல வந்து கான்ஸ்டன்டினோபிள் அண்டு வேறு அந்த ரோமட்ட இதில் வந்து அந்த பேர் வேறையாக இருந்தது. அந்த இதில் வந்து அங்கே இருக்கிற அரசர் கைசர் என்று சொல்லுவோம் டொச்சில், அவர் தான் வந்து இதை உருவாக்கினார். 381 கிறிஸ்துக்கு பின் 381ஆம் ஆண்டு இயேசு கிறிஸ்து பிறந்து 381 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இது வந்து கிறிஸ்மஸ் என்ற நாள் வந்து நினைவுறப்பட்டுச்சுது. ஏனென்றால் அதுதான் இந்த இதில் எங்கள் இதில் வந்து இருள் கூடின நாளாக இருக்குது. இந்த நாளில் தான் இருட்டை வந்து இங்கே இது பிரதேசங்களில் இருட்டு வந்து கூடவா இருக்குது. அது வந்து இருட்டு முடிஞ்சு வந்து ஒளி வர்ற நாளாக வருது. இருட்டு முடிஞ்சு ஒளி வர்ற நாளாக வந்து இதில் இந்த வருஷத்தில் வந்து இருட்டு கூட நாள் வந்து 25ஆம் தேதி இருக்கிறபடியாக அந்த இதை வந்து 24 25 அந்த இரவு இருக்கிறபடியாக அந்த இதுல இருந்து ஒளி பிறக்கிற நாளாக வந்து மாற்றுறதுக்காண்டி வந்து அதை வந்து அறிவிக்கப்பட்டிருக்காண்டு நான் அந்த இதை தேடி பார்த்து இதில் வந்து சொல்லினோம். இதில் வந்து கிறிஸ்தவ மதப்படி வந்து இயேசு கிறிஸ்து இந்த இதில் பிறந்தாரண்டும் இந்த ஒளியை தர்ற இதாக வந்து அதை வந்து கருதுறதாலையும் இதை வந்து கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்மஸ் விழாவை வந்து கொண்டாடினோம். அதே மாதிரி வந்து நிக்லோஸ் விழாவும் இருக்குது. நிக்லோஸ் விழாவில் நார்மலாக வந்து பரிசு கொடுக்குற விடயங்கள் இருந்தது. அது வந்து 6ஆம் நூற்றாண்டுல எல்லாம் வந்து ஜெர்மனில் 6ஆம் தேதி டிசம்பர் தான் பரிசு கொடுக்குறதா இருந்தது. அதை வந்து மார்ட்டின் லூதர் வந்து இவங்கேலிஷ் மதத்தை வந்து புரொஸ்டன்ட் மதத்தை வந்து உருவாக்கின மார்ட்டின் லூதர் தான் இந்த இதை வந்து பரிசு வழங்குற இதையும் வந்து 26ஆம் தேதியை வந்து இந்த 25 26ஆம் தேதியாக மாற்றினார். இந்த கிறிஸ்மஸோடைய இந்த கிறிஸ்துவ மதத்துடைய இணைச்சி வந்து அதை உருவாக்கி இருந்தார். ரெண்டும் இப்போ வந்து பார்க்கும்போது வந்து எழுதி இருந்துச்சுன்னா இப்போ வந்து இவர் எனக்கு வந்து கிறிஸ்மஸ் பரிசு தந்திருக்கிறார். பிரியன் வந்து இன்றைக்கு வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அந்த மெசேஜ் வந்து ஒரு கேட்போம்.
நாங்கள் ஒயோ தான் நீங்கள் ஃபோன் எடுண்டாப்பா. நீ இந்த ஸ்ரீலங்கன் சிஐடி ஆச்சு ஒரு காமி இல்லாட்டி ஜெர்மன் அரசாங்கத்துக்கு கடிதம் கொண்டு வந்து நீ ஸ்ரீலங்கன் சிஐடிக்கு வேலை செய்கிறாண்டி அது இருந்து கொண்டு ஃபோன் எடுங்க நீ.
ஓகே, இவருக்கும் வந்து தட்டி போட்டுது. தட்டி போட்டதுக்கு முதல்வர் வாழ்த்து தெரிவிப்போம். அண்ணனுக்கு வந்து நல்ல நட்டெல்லாம் கலண்டு விழுந்துடுது. நாங்கள் வீடியோ போட்ட அப்புறம் வந்து நட்டெல்லாம் கலண்டு தான் நட்டுது. இதுலேயும் வந்து உங்களுக்கு எங்கேயோ வந்து இடிக்குது இல்லை, என்ன இடிக்குதுன்னா ஸ்ரீலங்கா இது என்ன ஏமன் எம்பசிக்கு வந்து வந்து இவர் வேற போன் எடுக்காடி வந்து ஏமன் எம்பசிக்கு வந்து இவர் லெட்டர் கொடுக்க போறாராம். இது எங்கேயோ நீங்க கேட்ட மாதிரி இருக்குல்ல. இவற்றை அண்ணர் இன்பராசா, அங்க இலங்கையில வந்து கட்சி நடத்துற இன்பராசா வந்து எனக்கு எதிராக வந்து ரணில் விக்ரமசிங்கிட்ட மனு கொடுத்தாருன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதே மாதிரி நான் 3-4 மாதத்துக்கு முதல் போட்டிருந்தேன். அந்த போலி துவாரா வந்து துவாரா இருக்குன்னு சொல்லிக்கொண்டு இந்த நாடா மாநில இந்த கூட்டத்தில் வந்து இவையெல்லாம் வந்து அது ஏ டீம் இவ பி டீம். இப்போ வந்து இவன் சீமானுக்கு பின்னால புழைக்கிறதுக்கு தொடங்கிட்டோம். அதுக்கு தான் ஐபிசியும் இந்திய உளவுத்துறையும் வந்து விழுந்தாலும் வந்து மீசையில மண்ணோட்டக்கூடாதுன்னு இந்த துவாராபடியாக உடைஞ்சிட்டது. அதுல வந்து சீமானுக்கு பின்னால போய் அதை வந்து இதை சப்போர்ட்டாக இதை வந்து மாத்தினோம். அதை மேல கொண்டு வச்சு மாத்தினோம்னா அந்த போலி துவாராவை உருவாக்கின ஆக்களை வச்சே வந்து எப்படி இவர்களை உத்தமராக்கி எப்படி அயோக்கியத்தனம் பண்ணது பாருங்க. தமிழீழ மக்களாக நீங்கள் வந்து எங்கட தேசத்தவர் வச்சு புழைப்பு நடத்தின இவங்கல்ல இந்த ஒரு மாவீரன்ட்ட படத்தையே வந்து அதை மாத்தி அதுவும் பெண் போராளி என்ற போராளினம் இதையே வந்து தன்னை வந்து அடையாளப்படுத்துறதுக்காண்டி மாத்தி இருக்கு. என்ன வந்து அடையாளப்படுத்துறா, நான் விடுதலை புலி என்ற காலத்துல வந்து டிவைய பொறுப்பாளர் ஏமல் இருந்தான். இவர் யாருன்னு ஒருத்தருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு போலியான படத்தை வந்து காட்டிட்டு இப்போ வந்து தான் வந்து ஒரு போராளி, இது தேசருக்கு மெய்ப்பாளர் இருந்து 17ஆம் தேதி தேசர் காயப்படும் போது வந்து தேசரை விட்டுட்டு வந்து புளிய மரத்துக்குள்ள, அதாவது புளிய மரத்துக்குள்ள முள்ளிவாய்க்கால்ல புளிய மரத்துக்குள்ள இருத்தி விட்டுட்டு நான் வந்து நந்திக்கடலை வந்து நீந்தி இதண்டாரண்டு சொல்லியிருந்தேன். அதை வந்து இந்த போன காணொலி நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து இவற்றை குரல் பதிவு போட்டிருக்கிறேன். அதுல வந்து நீங்க இதனை இவரைத்தான் நிராஜ் டேவிட் இதன் இருக்கிறார். அதுலேயும் வந்து ஒண்ணும் ஒரு இது வந்து எனக்கு அனுப்பியிருக்கிற கொலை மிரட்டல்.
தம்பி ஜெர்மன் தமிழன், உனக்கு ஒரு பொறுமை ஒன்று இருக்கா? வடிவாக்கு உண்ட வடை உண்ட வீடியோ வாங்கி வாங்கி கதைக்கணும். டேய் போராளி உனக்கு முதல்ல யாரு தெரியுமாடா? எத்தனை சண்டையை பிடிச்சிருக்கீங்க தெரியுமாடா?
இவன் போராளி
நீங்கள் இப்போ கேள்வி கேட்குற நீங்கள் அந்த நேரம் நாங்கள் ஆயுதத்துக்கு போராடங்கள எங்கடா போனீங்க நீங்கள் எல்லாருமா?
சண்டை படிச்சாரா தீவைய பொறுப்பாளர் இருந்தான்.
2009 கேள்விகள் கேட்டுக்கலாமே. நானும் போராட வரவா, காயப்பட்டது நான் பீல் கம்ப்ரஸ் கட்ட வரவா?
தேச தீவைய பொறுப்பாளர் ஆக்கின தேச தலைவர் அமைப்பு வந்து கேட்கிறார்.
மண்ணாங்க ஜாங்கிரதா நீங்கள் எல்லாரும் 2009 முதல் நாங்கள் சுடும்போது நீங்கள் எல்லாம் நீங்கள் சட்டிக்குள்ள வடை சுட்டு அந்த நேரம் வந்துருக்கலாம்.
வாயால சுட்டு இருப்பேன்
எங்களுக்கு ஆக்கள் குறைய ஒரு ஒரு லைனை பிடிக்கிறதுக்கு வாரம், ஒரு போயிட்டு அடிக்கிறதுக்கு வாரம், ஆரோக்கிய தூக்கி கொண்டு வரோம்.
கேளுங்க.
அந்த நேரம் வந்திருக்கலாம் நீங்கள் எல்லாரும். இப்போ வந்து எல்லாரும் வீடியோ போடுறதும் கேள்வி கேட்கறதும் ஒரு நாளைக்கு ஒன்று தேவை வெளிநாடே தேவையில்லை என்று வெளிக்கிட்டு வந்தேன்டா போட்டுட்டு போகணும் எல்லாரையும் ராஸ்கல்களே. கதைகள் மாக்கள் முதல் வந்திருக்கா நீங்கள் எல்லாம் 2009 நாங்கள் நாட்டை பிடிச்சிருப்போம். எங்கடா இருந்த நீங்கள் எல்லாரும்? அந்த நேரம் நாங்கள் தனியனோட சொல்ற நேரம் ஒருத்தரும் பக்கத்துல வரல. இந்த நேரம் வந்து உண்மையில கதைக்கு வந்தாலும் வந்துருவீங்க வெளியால முத்து தலைவர்.
இவன் உண்மையா கதைக்கிறவன். இதான் எங்களுக்கு இதுலயே ஜோக்கான விடயம் வந்து சொல்லியிருந்தாரு. அதான் இதுலயே ஜோக்கான உருவாக்கி புழைப்பு நடத்திட்டு இப்ப சீமானுக்கு பின்னால் இருந்து புழைப்பு நடத்த தொடங்கிட்டான். இவர்களை தான் இந்த ஊடகங்கள் காப்பாற்றி விடுது.
இவர்களை தான் பேட்டி எடுக்கிற நிராஜ் தேவி வந்து பேட்டி எடுக்கிற. எப்படி இவர் கருணாவோட இருந்து கருணா செய்த இதுகளை வந்து தவறுகளை வந்து மூடி மறைச்சு பத்திரிகை நடத்தி கொண்டு கருணா செய்த தவறுகளை மூடி மறைச்சு கொண்டு கடைசியை வந்து உத்தமமாய் நாடன் நாடி ஆடினாரோ, அப்படித்தான் இப்போ இவர்களை காப்பாற்ற வேலையிலே வந்து நிராஜ் தேவி இறங்கி இருக்கிறார். இதுதான் எங்களோட இதுலேயே வந்து நாலாம் தூணாக இருக்கிறது வந்து எவ்வளோ வீக்காக இருக்குது, எங்களோட அமைப்பில் எவ்வளோ வீக்காக இருக்குது, எங்களோட அமைப்பில் எப்படி துரோகம் இழைக்குது, இதுகளுக்கு வேற ஒரு சாட்சியும் தேவையில்லை. இதுதான் சிறந்த சாட்சியாக இதுன்றது. இதை வந்து உங்களுக்கான நத்த பரிசா வந்து உங்களுக்கு.